கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் பதினைஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாக இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். கர்த்தர் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து இந்த வசனத்தை பார்க்கும்போது துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாக இருக்கிறார், நீதிமான்கள் ஜெபத்தை கேட்கிறார். அப்படின்னா துன்மார்க்கமாக வாழ்ந்துட்டு இருக்கவங்களுடைய கர்த்தர் தூரமாக இருக்கும்போது இவர் ஒரு துன்மார்க்கம், அவன் ஆபத்து வருது, ஆண்டவரேன்னு கூப்பிட்டாலும் பதில் வராதுன்னு அவர் கேட்கப்படாது. இவர் தூரமாக இருக்காங்க, கேட்டாலும் பதில் வராது, எதுவுமே பதில் வராது. இன்னும் ஒரு ஆபத்து வந்தாலும், எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் கூப்பிட்டா கேட்கப்படாது. இப்போ உலக ரீதியாகவே தூரத்தில் நிற்காங்க, ஒரு கிலோமீட்டர் தள்ளி ஒருத்தர் நிற்காரு, இங்கேருந்து ஏதாவது ஹெல்ப்புக்கு கூப்பிட்டீங்கன்னா ஏதோ ஒரு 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 ஆபத்து வருது, அவர் அவரால் ஹெல்ப் பண்ண முடியுமா? முடியாது. கேட்கவும் செய்யாது, அவரும் வர முடியாது. அதே போல் துன்மார்க்கனை விட்டு கர்த்தர் தூரமாக இருக்காராம். ஆனால் நீதிமானா இருப்பீங்கன்னா நீதிமான்கள் ஜெபத்தை கேட்கிறார், கிட்ட இருக்கிறார். அந்த அப்பான்னு கூப்பிடும்போது உடனே பதில் வருது. ஸோ நம்ம ஜெபத்துக்கு உடனே பதில் வருது. இந்த வேளையில நம்ம இப்போ எந்த லெவலில் இருக்கோம்? நம்ம துன்மார்க்கனாக இருக்கோமா, நீதிமானாக இருக்கோம்? நம்ம நீதிமானாக துன்மார்க்கமாக சில பாவங்கள் இருக்கலாம், ஆனால் நம்ம நீதிமானாக நினைச்சிட்டு இருக்கலாம். எப்படியும் தெரியாது, நம்மளை நாம நிதானிச்சு இந்த வேளையில அந்த ஜெபத்தை கேட்கப்படாத, ஜெபத்துக்கு பதில் வராததுக்கு அநேக காரணங்கள் இருக்கு, அநேக காரியங்கள் இருக்கு. தேவ அதுல ஒரு காரியம்தான் துன்மார்க்கம் நீதிமான். இந்த வேளையில இதனால நம்மளோட ஜெபங்கள் ஏதாவது கேட்கப்படாம, நம்மளுடைய துன்மார்க்கத்தின் நிமித்தம் ஏதாவது பாவம் பண்ணிக்கலாம், ஏதோ ஒரு பாவத்தின் நிமித்தம், ஏதோ ஒரு அக்கிரமத்தின் நிமித்தம் நம்மளோட ஜெபங்கள் கர்த்தர் நம்மளோட தூரமா போய் அது மட்டும் ஜெபம் கேட்கப்படாமல் இருக்குமானால் இந்த வேளையில கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஒரு விஷயம் எல்லா வாழ்க்கை வாழ்க்கையிலோட எல்லா காரியங்களையும் ஒரு விஷயம் கர்த்தருடைய வேதத்தை வச்சு அப்படியே நீங்க பா பாருங்க. நீங்க உட்கா நீங்க வந்து உங்களை நீங்கள் நிதானிச்சு பாருங்க. அது எதெல்லாம் பாவமா தெரியுதோ அதை மன்னி விடுங்க, மன்னிப்பு கேளுங்க, கர்த்தர் கண்டிப்பா மன்னிப்பார். அப்படி வரும்போது மன்னிப்பு கேட்கும்போது நீ பரிசுத்தமாகும் போது கர்த்தர் சமீபமா இருக்கார், உங்க அருகில் இருக்கார். அப்போ நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவரே விட உடனே மறு உத்தரவு வரும். அந்த இதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம், அந்த அனுபவத்துக்கு நம்ம வர பிரயாசப்படுவோம், கர்த்தர் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த வேளையில ஒரு விஷயம் நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் கண்டிப்பாக பூமியிலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். உங்க கூட இருப்பார், உங்க ஜெபத்தை கேட்பார், எல்லாரும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் உங்களை பயன்படுத்துவார். அவர் தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.